எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டுக்குருவியை பற்றின பதிவு. அதாவது நான் கன்னியாகுமரிக்கு போயிருந்தப்போ சிட்டுக்குருவியை பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கு அழகாக தத்தி தத்தி உணவை பொறுக்கிட்டு இருந்தது. இப்போ சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா அந்த சிட்டுக்குருவியை பார்க்கவே முடியல. சிட்டுக்குருவி இனம் அழிஞ்சிட்டு வருது. அது அழிஞ்சாவே நம் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு, மனுஷனுக்கும் பாதிப்பு. சிட்டுக்குருவியை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்போம். நீங்களும் இந்த சிட்டுக்குருவியை பார்த்து ரசித்து மகிழுங்கள்.